வணக்கம். முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்திலுக்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். ஓடி வந்த ஸ்டாலினை சந்தித்த sasikanth senthil நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
லோக்
லோக்சபா தேர்தலில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிட முன்னாள் IAS அதிகாரி sasikanth senthil அவர்களுக்கு Congress கட்சி சார்பில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் sasikanth senthil அவர்கள் சீட் வாங்கியது எப்படி என்ற தகவல்கள் Congress வட்டாரத்தில் பரபரக்கின்றன. அதாவது லோக்சபா தேர்தல் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் களத்திற்கு தயாராகிவிட்டன. திமுக கூட்டணி சார்பில் Congress கட்சி தமிழ்நாட்டில் போட்டியிடும் 9 தொகுதிகளில் 8 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
இதில்
இதில் Congress வேட்பாளர் பட்டியலில் 5 சிட்டிங் எம்பிக்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கிடைத்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே விருப்ப ஓய்வு பெற்று அரசியலுக்கு வந்த முன்னாள் IAS அதிகாரியும் Congress கட்சியின் சென்ட்ரல் வாரம் தலைவருமான சசிகாந்த் செந்திலின் பெயர் தமிழக Congress வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருப்பது அரசியல் அரங்கில் கவனம் பெற்றுள்ளது. sasikanth senthil அவர்கள் கர்நாடக கேடர் IAS அதிகாரி. 2009 கர்நாடக மாநிலம் பெல்லாரியில் உதவி ஆணையராக பணியை தொடங்கினார்.
அவர்
அவர் தனது பணிகாலத்தில் கர்நாடக மாநிலத்தில் சித்ரதுர்கா, ராய்ச்சூர் ஆகிய மாவட்டங்களில் ஆட்சியராக பணியாற்றியுள்ளார்.
மேலும்
மேலும் பல்வேறு துறைகளிலும் பல்வேறு பதவிகளில் பணியாற்றிய sasikanth senthil அவர்கள் கடந்த 2019 செப்டம்பரில் தனது IAS பணியை ராஜினாமா செய்தார்.
அதாவது
அதாவது மத்திய பாஜக அரசின் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக குரல் கொடுத்த sasikanth senthil அவர்கள் தேசத்தை கட்டமைக்கும் அடிப்படை அமைப்புகள் சிதைக்கப்படுகின்றன என்றும் அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்றும் கூறி 2019 செப்டம்பரில் தனது பதவியை ராஜினாமா செய்தார்.
அவர் பின்னர்
பின்னர் Congress கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட அவர் தமிழ்நாடு Congress கமிட்டியின் சமூக வலைதள பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்றார்.
மேலும்
மேலும் கர்நாடக சட்டப்பேரவைத் தேர்தலில் முன்னாள் IPS அதிகாரியும் தமிழக பாஜக தலைவருமான அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பில் தேர்தல் களப்பணிக்காக அனுப்பப்பட்ட அதே வேளையில் Congress சார்பில் கர்நாடகாவில் களமிறக்கப்பட்டார் sasikanth senthil.
Congress
அதன்படி கர்நாடக மாநில தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட sasikanth senthil அவர்கள் தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் திறம்பட செயல்பட்டார். முடிவில் கர்நாடகாவில் Congress கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. இதற்கு முக்கிய காரணமாக sasikanth senthil அவர்களது வியூகங்கள் பார்க்கப்பட்டது.
அதாவது
அதாவது கர்நாடகாவில் பாஜக ஆட்சியை அகற்றி Congress கட்சி ஆட்சிக்கு வருவதில் முக்கிய பங்கு வகித்தார் sasikanth senthil அவர்கள்.
அதன்
அதன் பிறகு Congress கட்சியின் சென்ட்ரல் வாரம் தலைவராகவும் sasikanth senthil அவர்கள் நியமிக்கப்பட்டார். கட்சி மேலிடத்தில் பெற்ற நன்மதிப்பு காரணமாக தமிழ்நாடு Congress கட்சியின் தலைவராக sasikanth senthil அவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகின.
இருப்பினும்
இருப்பினும் சமீபத்தில் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு அந்த பதவி வழங்கப்பட்டது. இந்த நிலையில்தான் மக்களவைத் தேர்தலில் Congress கட்சி சார்பில் திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு sasikanth senthil அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
திருவள்ளூர் குறிப்பாக
குறிப்பாக சிட்டிங் எம்பியை ஓரம் கட்டிவிட்டு sasikanth senthil அவர்களுக்கு அந்த தொகுதியில் இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
முதலில்
முதலில் திருவள்ளூர் தொகுதியை Congress கட்சிக்கு கொடுக்கவே திமுக விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. திருவள்ளூர் சிட்டிங் எம்பி ஜெயக்குமார் அவர்கள் திமுகவை விமர்சிப்பவர். இதனால் திருவள்ளூர் தொகுதியை Congress உக்கு ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திமுகவும் விரும்பவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது ஆசையை Congress மேலிடத்திற்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் sasikanth senthil.
இந்த அதன்
அதன்படி டெல்லி தலைமையும் இதற்கு பச்சை கொடி காட்டியுள்ளது. அதன் பிறகு சிக்னல் தமிழ்நாடு Congress கமிட்டிக்கு வந்தது. இதன் பிறகுதான் திருவள்ளூர் தொகுதியில் sasikanth senthil அவர்கள்தான் வேட்பாளர் என்றே கூறி திமுகவிடம் Congress கட்சி சீட் கேட்டிருக்கிறது.
இதன் இதனால்
இதனால் இதற்கு சற்றும் மறுப்பு தெரிவிக்காமல் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் ஓகே சொல்லியிருக்கிறார்.
அதன்
அதன்படிதான் மீண்டும் திருவள்ளூர் தொகுதி Congress கட்சிக்கே சென்றுள்ளது என்று கூறுகின்றனர். இந்த நிலையில் தன் மீது நல்ல மதிப்பு வைத்துள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேற்றைய தினம் சசிகாந்த் அவர்கள் நேரில் சென்று சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்கிறார்.
என்ன திருவள்ளூர்
திருவள்ளூர் தொகுதியில் Congress கட்சியின் வேட்பாளராக sasikanth senthil தான் நிறுத்தப்பட போகிறார் என்று கூறப்பட்டவுடன் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் உடனடியாக Congress கட்சிக்கு திருவள்ளூர் தொகுதியை ஒதுக்கி கொடுத்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
உடனடியாக.